திருப்பாவை முதல் பாசுரம் பாடல் 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதையிளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் விளக்கம்: மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். இது ஆண்டாள் தொடங்கும் தருணம், மார்கழியின் புனிதம். பாசுரம் தொடங்கும் முதல் வரியில் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், இது ஒரு காலத்தை மட்டும் சொல்லவில்லை, இது ஒரு அவஸ்தை, அதாவது ஒரு உள்ள நிலை. அழைப்பு அல்ல, விழிப்பு. ஆண்டாள் தோழிகளை அழைக்கிறாள். நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். இது ஒரு உள்ளத்தை சுத்தப்படுத்தும் அழைப்பு. நீராடு என்றால் மனக்கழிவுகளை கழுவுதல், பழைய கர்ம வாசனைகளை விடுதல், புதிய ஒளியை ஏற்க தயாராகுதல். ஆண்டாள் சொல்வது, நீங்கள் எழுந்து வாருங்கள், உள்ளம் எழுந்து வாரட்டும், பக்தி எழுந்து வாரட்டும். சீர்மல் குமாரன். நம்முடைய இலக்கு. ஆண்டாள் நம்மை எதற்காக எழுப்புகிறாள்? சீர்மல் குமாரன் நாராயணனை அடைவதற்காக. இங்கே ஆண்டாள் நமக்கு ஒரு ரகசியம் சொல்கிறாள். அருள் பெற வேண்டுமெனில் மனம் சிற்றஞ்சிறு காதாக இருக்க வேண்டும். அதாவது மென்மை, பணிவு, எளிமை, குழந்தை மனம் இவை இல்லாமல் பக்தி வளராது. ஆராத துயல் எழப்பாயும். அருள் விழிப்பு. நாம் எழுந்தால் போதும், அருள் தானாக எழும். ஆண்டாள் சொல்வது, நாம் எழுந்தால் அவர் எழுவார். அதாவது நாம் ஒரு படி வந்தால் நாராயணன் 10 படி வருவார். இது பக்தியின் மிக அழகான உண்மை. ஆய்பாடி பிள்ளைகளோம். சமத்துவத்தின் அறிவிப்பு. ஆண்டாள் தன்னை ஆய்பாடி பிள்ளை என்று சொல்கிறாள். அவள் ஒரு அரசி. ஆனால் இங்கே பதவி இல்லை, பெருமை இல்லை, வேறுபாடு இல்லை. அனைவரும் ஒரே நிலை. இது திருப்பாவையின் மிகப்பெரிய தத்துவம். சமத்துவம், ஒற்றுமை, கூட்டு பக்தி. நாராயணனே நமக்கு பறை தருவான். இந்த அருளின் உறுதி. இங்கே ஆண்டாள் ஒரு வாக்குறுதி தருகிறாள். நாராயணன் நமக்கே பறை தருவான். பறை என்றால் என்ன? பறை என்றால் ஆசிர்வாதம், விருப்ப நிறைவு, ஆனந்தம், பாதுகாப்பு, அருள்.
நாம் எல்லோரும் சேர்ந்து கிருஷ்ணனை பெறும் முயற்சியில் ஈடுபடுவோம் என்ற உணர்வு, கிருஷ்ணன் நமக்கு அருள், நலம், செல்வம், ஆனந்தம் அனைத்தையும் தருவார் என்ற நம்பிக்கை இதில் வெளிப்படுகிறது. திருப்பாவையின் முதல் பாசுரம் நமக்கு மூன்று விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது. சாதனைக்கு சரியான காலம், சாதனைக்கு சரியான மனநிலை, சாதனைக்கு சரியான குறிக்கோள். நாராயணனை அடைதல். ஆண்டாள் நம்மை அழைக்கிறாள். வாழ்க்கையை தூய்மைப்படுத்தி ஒற்றுமையுடன் பக்தியுடன் கிருஷ்ணனை நோக்கி வாருங்கள்.